அக்கறை காட்ட ஆள் இல்லைனாலும் எல்லார் மீதும் அக்கறையும் அன்பும் கொண்ட ரிஷப ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, கதவை தட்டும் வேசி யோகம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதத்தோடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது? யோகம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கை வந்து அமோகமா மாறப்போகுதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி பார்க்குறப்போ ரிஷப ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட வெளிச்சமான மாதமா இருக்க போகுது, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் இருக்கு, எந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்யணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடுமே. முருகன் என்ற பெயர் சொன்னாலே அவர்களின் வினைகள் நீங்கி நன்மைகள் தேடி வருமே. துன்பங்கள் இல்லாத, துயரங்கள் இல்லாத, அளவில்லாத ஆனந்தத்தை அள்ளித்தரக்கூடியவன் அந்த முருகப்பெருமான். அவருக்கு உகந்த மாதம் இல்லையா? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகள் இருக்கு. ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் தட்சிணாயன காலம் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை தமிழ் மாதமான கார்த்திகை மாதம் பிறந்துச்சு. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை ஆராய்ந்து பார்க்குறப்போ ரிஷப ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசியில தான் குரு பகவான் இருக்காரு, கடக ராசியில செவ்வாய் பகவான் இருக்காரு, கன்னி ராசியில கேது பகவானும், விருச்சிக ராசியில சூரிய பகவானும், தனுசு ராசியில சுக்கிர பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும் இந்த மாதத்துல வலம் வராங்க. அடுத்துதான் இந்த மாதத்திலேயே நவகிரகங்களுடைய அமைப்புல நவகிரகங்களின் தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில பயணம் செய்யறார். இந்த விருச்சிக ராசியில ஆல்ரெடி புதன் பகவான் இருக்காரு. சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறதுனால ஆதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்கு. இது ஒண்ணு. அதே சூரிய பகவானால வேஷி யோகம் உருவாகி இருக்கு. அப்படின்னா என்னம்மா புதுசா இருக்குன்னு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. அதாவது சூரிய பகவானோட வீட்டுல இருந்து இரண்டாம் வீட்டுல சுக்கிரன் சஞ்சரிக்கிறது தான் வேசி யோகம் உருவாகிறதுக்கு காரணம். இந்த வேசி யோகம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மாவை குறிக்கூடிய சூரியனால உருவாக்கப்பட்டது. ஒரு நபரோட ஜனனகால ஜாதக கட்டத்தை வச்சு பாக்குறப்போ சூரியன் எந்த இடத்துல இருக்காரோ அதுல இருந்து அடுத்த ராசியான இரண்டாம் வீட்டுல சந்திரனோ ராகுவோ கேதுவோ இந்த கிரகங்கள் மூன்று மட்டும் இல்லாம மற்ற கிரகங்கள் ஒன்னோ இல்லது நிறைய கிரகங்கள் இருந்தாலும் சரி அங்க வந்துட்டு இந்த யோகம் உருவாகும். இதுதாங்க வேசி யோகம்னு சொல்லுவோம். சரிம்மா, அந்த வேசி யோகம் ஓகே, இதனால என்ன பலன்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் மிக சரியா திட்டமிட்டு அதற்கு உண்டான பணிகளை செய்து முடித்து வெற்றி பெறுவதுதான் இந்த வேசி யோகத்துடைய பலன். ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் வருது. ஆனா இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதத்துல வருதுங்கிறது தனிச்சிறப்பு. இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னாக்கா திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சில வந்து பெரிய கார்த்திகை அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
இந்த திருக்கார்த்திகை மாத வழிபாடு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து வழிபடுவதோடு விரதம் இருந்து வழிபட்டால் அந்த முத்துக்குமரன் வந்து முத்தான வாழ்க்கையை கொடுப்பார். அவர் எப்படிமா நான் வழிபாடு செய்யணும்? முதல்ல வந்து பரிகாரத்தை பார்த்துடலாம். ஒரு சிலர் என்ன பண்றாங்க, பலன்களை பார்த்துட்டு அதுக்கான பரிகாரத்தை பார்க்காம கூட விட்டுட்டு போயிடுறீங்க. ஆனா பரிகாரம் இருந்தால் தான் அந்த வீடியோவோட முழுமையான பலன்களை நீங்க உணர முடியும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் குளிச்சுட்டு சுத்தபத்தமா வீட்டு பூஜை அறையில அகல் தீபம் ஏற்றி முதற்கண் கடவுளான விநாயகர் பெருமானை வழங்கி குலதெய்வத்தை வழிபாடு செய்து அதற்கப்புறமா முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு நிறுத்தி நிதானமா மனசு வந்து தெளிவாக வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை முருகப்பெருமானுக்கே உரிய பிரசாதமான திருநீரில் ஓம் நமோ குமாராய நம அப்படின்னு சொல்லி எழுதிடுங்க. இந்த 108 முறை நீங்க சொல்லும் பொழுதும் அந்த மந்திரத்தின் மீது உங்களுடைய ஆள்காட்டி விரல் வைக்கணும். ஓம் நமோ குமாராய நமக. இப்படி ஸ்கூல் பிள்ளைங்க வந்து புக்கை படிப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு வரியை நம்ம வந்து கை வச்சுக்கிட்டே படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த 108 முறை சொல்லிக்கிட்டு வரப்போ அதுக்கான பலன் என்ன தெரியுமா? தலைவிதியை மாற்றக்கூடிய அளவுக்கு பலன் கிடைக்கும். சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்கும். அந்த மந்திர சொல்லே தெய்வத்துடைய நாமமா இருக்கிறது முருகப்பெருமானுக்கு தான். புரிஞ்சுக்கோங்க, தெளிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்க வாழ்க்கை முறை அப்படிங்கிறது. தலைவிதியன்னு இல்லாம தலைவிதியை மாற்றக்கூடிய பரிகாரம் நம்ம கையில இருக்கு. அந்த முருகப்பெருமான் நம்ம கையில இருக்காரு அப்படிங்கிறத உணர்ந்து வழிபாடு செய்யுங்க. யார் மீது நீங்க வைத்த நம்பிக்கையும் தோற்று போகலாம். ஆனா கடவுள் மீது நீங்க வைக்கக்கூடிய நம்பிக்கைங்கிறது ஒரு நாளும் தோற்று போகாது. தாமதமாகுமே தவிர்த்து உங்களுக்கு தவிர்க்கப்படாது. நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமோ குமாராய நமக. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல முடிஞ்சுனாக்கா 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சுனா கமெண்ட் பாக்ஸ்லேயும் 3 முறை பதிவிடுங்க. நீங்க அனுதினமும் வீட்டு பூஜை அறையில நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை தொடர்ந்து நீங்க 48 நாட்களுக்கு பண்ணலாம், நல்லதுதான். முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய நாள்லயோ அந்த வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க உணர முடியும். முருகப்பெருமான் அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை மாற்றி கொடுப்பார் நல்ல விதமாக. இப்போ இந்த வேசி யோகம்னா என்ன, இந்த கார்த்திகை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்துட்டோம். இப்போ இந்த கார்த்திகை மாதத்திற்கான ரிஷப ராசிக்கான பொது பலன்களை பார்க்கலாம். அதுக்கப்புறமா நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில சஞ்சரிக்கூடிய இந்த காலத்துல இந்த வேசி யோகம் உருவாகியிருக்கு. அதே மாதிரி மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்தினாலையும் சில யோகமான அமைப்பு உருவாகியிருக்கு. இதனால உங்களுடைய தொழில், ஆரோக்கியம், உறவு உங்களுடைய ஆற்றல், அதிர்ஷ்டம் எல்லாமே கை கொடுக்க போகுது. ஒரே வரியில சொல்றேன், இந்த மாதம் அப்படிங்கிறது ரிஷப ராசிக்காரர்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய காலமா இருக்கு. தொழில் ரீதியா, வியாபார ரீதியா உங்களுடைய உழைப்புக்கு, அது கடினமான உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரமும் லாபமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இது ரெண்டும் இல்லாம எவ்வளவோ தவிச்சிருப்பீங்க, தத்தளிச்சிருப்பீங்க. கரை சேருவோமா, அந்த கடல்லேருந்து மீண்டு வருவோமா, நம்மளும் 4 பேர் மதிக்கிற மாதிரி முன்னேறி இருப்போமா, நம்ம நினைச்சது என்ன, இப்ப நடக்கிறது நம்ம கைமீறி போகுதே, இப்படிலாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனா ஒன்றும் கெட்டு போகல, எல்லாமே வந்த தடம் தெரியாத மறைய போகுது. இருக்கிற பிரச்சனை தீர்ந்து வரக்கூடிய பிரச்சனை விலகி நல்லா இருக்க போறீங்க. அடுத்த உத்தியோக பணிகளை இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் சரி, யார் உங்களுக்கு எந்த வேலை வச்சாலும் சரி, சிறப்பா வேகமா செய்து முடிச்சு நீங்க யாரு அப்படிங்கிறத நிரூபிப்பீங்க. அதுவே வணிகத்துல கூட்டாளிகள் மூலம் லாபகரமான வருவாய் இருக்கும். இதை அடிப்படையா வச்சு லாபம் வருது அப்படின்னாவே நம்முடைய சேமிப்பு அதிகரிக்கும் இல்லையா? இதனால உங்களுடைய சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். இந்த மாதம் முழுக்கவே நேர்மறையான சிந்தனைகளோட நீங்க செயல்படுவதனால உங்களுடைய உறவு, வேலை இந்த இரண்டு விஷயத்திலுமே முன்னேற்றம் ஏற்படுங்க. நேர்மறையான சிந்தனை தான் வந்துட்டு ரிஷபராசிக்கான பலமே. எப்பவுமே பாசிட்டிவா திங்க் பண்ணுவீங்க. யார் எவ்வளவு இடைஞ்சல் கொடுத்தாலும் சரி, யார் நம்மளை விட்டுட்டு போனாலும் சரி, எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் சரி, முயற்சியை கைவிடாதவங்க தான் இந்த ரிஷப ராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உங்களுக்கு உரிய தெய்வம் சிவபெருமானுங்க. சிவனையும் நந்தி தேவரையும் அனுதினமும் நினைக்கணும். ஒவ்வொரு திங்கக்கிழமையும் மறக்காம சிவபெருமான ஆலயத்துக்கு போகணும். போகும்போது வெறுங்கையெல்லாம் வீசிட்டு போகக்கூடாது. நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் ஈஸ்வர பெருமானுக்கு வில்வ மாலையும் கட்டாயம் கொண்டுட்டு போகணும். நீங்க கொண்டுட்டு போகலாம் வந்துட்டு சிவபெருமானும் நந்தி தேவரும் கோச்சிப்பாங்க. ஒரு குழந்தை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் வாங்கிட்டு போடலாம் கோச்சிக்குமோ அந்த மாதிரி தான் சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரங்கிட்ட இப்படி ஒரு பாண்டிங் இருக்குது. பாச போராட்டமா இருக்கும், அது உங்களுக்கே தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இவெல்லாம் எந்திரிக்க மாட்டான்டா, இவளோட சோழிலாம் முடிஞ்சுடா. ஆனா இருக்கட்டும், பின்ன ரிஷபராசிலாம் தூத்தாத வாய் இல்லை, பேசாத பேச்சு இல்லை, படாத அவமானம் இல்லை, படாத கஷ்டம் இல்லை, எத்தனையோ இடத்துல குப்பை மாதிரி ஒதுக்கி இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க தான் கோபுரம் மாதிரி உசந்து நின்று இருப்பீங்க. அதுக்கான போராட்டம் போய்கிட்டே இருக்க. கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு யோகமான காலகட்டம் காத்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதத்துடைய தொடக்கமும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த பொது பலனே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு குதூகலத்தை கொடுத்திருக்கும், உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கும். இப்போ நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம்.
அடுத்ததா ரோகிணி நட்சத்திரம். அடுத்ததா மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். உங்களுக்கு முதல்ல கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். நினைச்சதை சாதிக்கணும், இதுதான் உங்களுடைய பிறவி குணம். அதுக்கான கடின உழைப்பு போடுவாங்க, சும்மாலாம் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் யோகமான மாதமாக பிறந்திருக்கு. சூரியனால நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு விருதுகள் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதே சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க தொழிலை விரிவு செய்ய முயற்சி செய்வீங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கிறதுனால நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும், புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்காரு. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில இருக்கிறதுனால அலைச்சல்கள் குறையும், குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். சனி ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால வேலை பழு அதிகரிக்கும். அதே நேரத்தில் அதிகாரிங்க உங்க மேல வந்து கழுகு பாறை வச்சுட்டு இருப்பாங்க. என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்ட்டு. நீங்க எல்லா விதத்துலையும் சரியா இருப்பீங்க. எங்கேயாவது வந்துட்டு சின்னதாக தப்பு பண்ணிக்கலாம், அதை பிடிச்சி தூக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. சனி பகவான் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறார். உங்களுடைய ரகசியங்களை யார்கிட்டையும் வெளிப்படுத்தவே கூடாது. சூழ்நிலை அறிந்து செயல்படுவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களை அனுசரித்து செல்வது அவசியம். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய நண்பர்களால் உங்களுடைய நிலையில மாற்றம் உண்டாகும், முன்னேற்றம் ஏற்படும். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, நகைகள் வாங்குவீங்க, நிறைய சொத்துக்கள் மீது முதலீடு செய்வீங்க. எல்லா விதங்கள்லையும் சாதகம் தான். இருந்தாலும் எல்லா விதத்துலையும் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணைக்கிட்ட ஆலோசனையை கேட்டு நடந்துக்கிறது வாழ்க்கையை வளமாக மாற்றும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம படிப்புல மட்டும் அக்கறை செலுத்துவது அவசியம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் டிசம்பர் 2, 3 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா நவம்பர் மாதத்துலேயே 24, 28, டிசம்பர் 1, 6, 10, 15 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும், வெளிச்சம் உண்டாகும். அடுத்த ரோகிணி நட்சத்திரம். வாழ்க்கையில முன்னேறணும், திட்டம் தீட்டுவீங்க. சொந்த கை மட்டும்தான் நமக்கு உதவிங்கிறத உணர்ந்து வாழக்கூடிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நன்மைகளை அள்ளி தரக்கூடிய மாதமா வந்திருக்கு. மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. புதிய பொருள் சேரும். பிறகு கொடுத்து உதவக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலை உயரும். ஒரு சில குடும்பத்தோட கோயில் வழிபாட்டை மேற்கொள்வீங்க. பெரியவங்களுடைய ஆதரவால எல்லா வேலையுமே முடிச்சிருவீங்க. முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நினைச்சதை நடத்தி முடிக்க முடியும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும். புதுசு சொத்து வாங்குவீங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் உண்டு. ராகுவினால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பாராத வருமானம் இருக்கும். அந்நியர்களால் கூட லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த தொழில மாற்றம் ஏற்படும். முயற்சிக்கேற்ற லாபம் உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியை மாற்றி கொடுக்குறாரு. வேலை தேடுறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடைய உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது ரொம்ப அவசியமாக பார்க்கப்படுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்தி படிங்க. அதுதான் உங்களுக்கு அதிக மதிப்பெண்களை பெற்றுக் கொடுக்கும்.
தேவையில்லாத சகவாசங்களை விட்டு ஒழிங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது டிசம்பர் 3, 4 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். சந்திராஷ்டம நாட்கள் எப்படி இருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் திரும்ப சொல்கிறேன், வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வண்டி வாகனத்தில் போகிறப்ப கவனமாக இருக்கணும். புதுசாக முதலீடு பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அமைதி காக்கணும். கவனம், விழிப்புணர்வு இது ரெண்டு மட்டும் ரொம்ப முக்கியம். அதுவே அதிர்ஷ்டமாக தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்தில் 24, 29, டிசம்பர் 2, 6, 11, 15 இந்த நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்திற்கு இந்த நாளை பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்ததான் மிருகசீரிடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். நினைச்சதை சாதிக்கும் உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. முதல்ல வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமா நிற்கிறார். உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றியாக மாத்துறாரு. தடைப்பட்ட வேலையை கூட நீங்க முடிச்சு காட்ட முடியும். வர வேண்டிய பணம் கைக்கு வரும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில இருந்த பிரச்சனைகள் விலகும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தைரியமா இருக்க போறீங்க, தன்னம்பிக்கையா இருக்க போறீங்க. எல்லாத்துலயுமே நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. வழக்கு விவகாரம் சாதகமா இருக்கும். லாபஸ்தானத்துல ராகுவினால வருமானம் உயரும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மதிப்பு கூடும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமா இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள், பொறுப்புகள் கிடைக்கும். காவல், இராணுவம், மீட்பு பணிகள் இந்த துறையில இருக்கிறவங்களுக்கு நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதுவே ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் இந்த மாதிரியான துறையில இருக்கிறவங்களுக்கு வருமானம் கூடும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வருமானம் பல வழிகளில் வரும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத சகவாசத்தை நீங்க விட்டணும். உங்களை பொறுத்தவரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது டிசம்பர் 4. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதம் 24, 27, டிசம்பர் 6, 9, 15 இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஏன்னா இவர் வந்து குருவுடைய அம்சத்துல அருள்பாலிக்கூடிய தெய்வம் இல்லையா? இன்னும் சிறப்பான பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் தான் இருக்கு. நீங்க முயற்சி செய்த வேலை எல்லாமே டக்குன்னு முடியும். கவலையே வேணாம். நிதிநிலை சீரா இருக்கும்போது குடும்பத்துல சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. நல்ல பெயர் உங்களை தேடி வரும். எதிரிகளோட தொல்லை ஒழியும். இருந்த இடம் தெரியாம ஓடி போவாங்க. பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். எல்லாவற்றிலும் பொதுப்படியா சொல்றேன், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், 6 வயதுலேருந்து 60 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். அதே ரிஷபராசியில் கூடிய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாருக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாகும். கூலி வேலை செய்யுங்க, இல்லை கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிற தொழில் செய்யுங்க, எல்லாருக்குமே இந்த பலன்கள் தான். ரொம்ப அருமையான காலகட்டமா இருக்கு இந்த கார்த்திகை மாதம். கை கொடுக்கக்கூடிய மாதமா இந்த கார்த்திகை மாதம் பிறந்திருக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு.
நிரந்தரமும் சிவசிவான் இருக்க பிரச்சனைகள் இல்லாத பிரகாசமான வாழ்க்கை ரிஷபத்திற்கு உண்டு. நல்லதே நடக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரட்டும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். கடவுள் என்னன்னைக்கும் உங்களுக்கு துணை வரட்டும். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி.
வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyaarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.